பெருந்தலைவர் காமராஜர் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு NMS கல்வி திருவிழாவை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் ஜூலை 15 முன்னிட்டு தனியார் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜ் அவர்களின் பெருமையை போற்றும் விதமாக NMS கல்வி திருவிழாவை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் துவக்கி வைத்து போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சார் ஆட்சியர் நாராயண சர்மா, மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் புகழேந்தி கணேஷ், பொதுச் செயலாளர் நடராஜ் மகாஜன சங்கம் கரிகோல் ராஜ், நாடார் மகாஜன சங்கம் ஒருங்கிணைப்பாளர் அவனி மாடசாமி, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம், நகரமன்ற தலைவர் தேன்மொழி நரேந்திரன், நாடார் மகாஜன சங்கம் மாவட்ட தலைவர் எஸ் உத்தரகுமார், மாவட்ட செயலாளர் கனகராஜ், AGD Durairaj, Johnson, Joseph, Antony, Balan மற்றும் தலைமை ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், பல்வேறு துறை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், அரசு அதிகாரிகள், பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் அனைவரும் கலந்து கொண்டு NMS கல்வி திருவிழாவை கண்டு களித்து சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு மாவட்டத்திலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்றனர்.